Trudeau முன் காலிஸ்தான் கோஷம், canada வுக்கு செம Dose விட்ட India. இந்தியாவில் பிரிவினையை தூண்டும் காலிஸ்தான் தீவிரவாத அமைப்புக்கு இங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த அமைப்பை சேர்ந்த தேடப்பட்டு வரும் பயங்கரவாதிகள் canada வில் தஞ்சமடைந்து அங்கிருந்தபடியே இந்திய பாதுகாப்புக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு அங்குள்ள canada அரசு புகலிடம் தந்து அவர்களை பாதுகாப்பதாக India குற்றம் சாட்டி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு ஏர் India குண்டு வெடிப்பு சம்பவம் canada வில் வசித்து வரும் சீக்கிய தீவிரவாதிகளால் திட்டமிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவமாகும். அந்த சம்பவத்தின் போதும் இந்திய அரசுக்கு canada அரசு போதுமான ஒத்துழைப்பு அளிக்கவில்லை. அதிலிருந்து இரண்டு நாடுகள் இடையேயான உறவுகள் சீராக இல்லை. புலம்பெயர்ந்த சீக்கியர்களுக்குள் இருக்கும் சில தீவிரவாத அமைப்புக்கு அவர்கள் ஆதரவு இருப்பது தெரிய வந்ததால் நீண்ட காலமாக India இதுகுறித்து கவலை தெரிவித்து வந்தது. மேலும் சீக்கிய தீவிரவாத உணர்வுகள் கொண்ட சிலருக்கு canada அரசியல்வாதிகளுடன் உள்ள மேல்மட்ட தொடர்புகள் மேலும் இந்தியாவுக்கு கவலைகளை எழுப்பியது. இந்நிலையில் இந்தியாவில் தேடப்பட்டு வரும் தீவிரவாதியான நிஜார் என்பவன் அங்கு நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொல்லப்பட்டான். ஆனால் அவன் கொல்லப்பட்டதற்கு இந்திய புலனாய்வு அமைப்புகள் மீது canada குற்றம் சாட்டியது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை India மறுத்தது. அதிலிருந்து இரு நாடுகள் இடையேயான தூதரக உறவுகள் கடந்த ஓராண்டாக சீராக இல்லை. நடப்பு ஆண்டில் இந்தியாவிலிருந்து canada செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் வேலை தேடி செல்வோரின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. மேலும் canada வில் வசித்து வரும் இந்தியர்களும் அங்குள்ள canada அரசின் தீவிரவாத ஆதரவு போக்கு காரணமாக வேறு நாடுகளுக்கு குடிபெயர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சீக்கிய மத நிறுவன நாள் மற்றும் சீக்கிய புத்தாண்டை முன்னிட்டு canada வின் டொராண்டோ நகரில் சென்ற ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆன்டாரியோவில் வசிக்கும் சீக்கியர்கள் மற்றும் குருத்வாரா கவுன்சில் சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான canada வாழ் சீக்கியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் Trudeau வும் பங்கேற்றார். அவர் பேசுவதற்காக மேடையை நோக்கி புறப்பட்டபோது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என உரத்த குரலில் அங்குள்ள தீவிரவாத அமைப்புகளை சேர்ந்தவர்கள் முழக்கம் எழுப்பினர். அவர் மேடைக்கு வந்து பேசத் தொடங்கும் வரை இந்த கோஷம் தொடர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் Trudeau பேசும்போது canada வின் மிகப்பெரிய பலங்களில் ஒன்றாக பன்முகத்தன்மை விளங்குகிறது. இங்கு வசிக்கும் சீக்கியர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசு உறுதியுடன் உள்ளது என்று தெரிவித்தார். அதேபோல இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் பீரே பாய்லீவ்ரே மேடைக்கு பேச சென்றபோதும் காலிஸ்தானுக்கு ஆதரவாக சீக்கியர்கள் முழக்கம் எழுப்பினர். அவர் பேச தொடங்கும் வரை இந்த கோஷம் ஒலித்தது. canada வுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பூசல்கள் நிலவும் நிலையில் அந்நாட்டு பிரதமர் Trudeau பங்கேற்ற நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்டுள்ளது. இது இந்தியாவை எரிச்சலடைய செய்துள்ளது. மேலும் இது தொடர்பாக India canada தூதரை அழைத்து தங்கள் கவலையை தெரிவித்ததுடன் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சென்ற திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் canada நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஆதரவு கோஷம் அனுமதிக்கப்பட்டதற்காக அந்நாட்டு துணை தூதரை அழைத்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
பிரிவினைவாதம், தீவிரவாதம் மற்றும் வன்முறைக்கு canada இடமளிக்கிறது என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்துகிறது. இதுபோன்ற செயல்பாடுகள் India canada இடையிலான உறவை பாதிப்பது மட்டுமல்லாமல் canada மக்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்பட்டுள்ளதாக India தெரிவித்துள்ளது. பொறுப்பற்ற canada அரசின் இந்த போக்கு India canada இடையே பரந்த புவிசார் அரசியல் நலன்களையும் பாதிக்கிறது. குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கனடாவின் மூலோபாய நலன்கள் உலக விவகாரங்களில் India முக்கிய பங்கு வகிக்கிறது. வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சினைகளில் இந்தியாவின் ஒத்துழைப்பு அந்நாட்டுக்கு தேவை. ஆனால் அவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மனித உரிமைகள் என்ற பெயரில் பிற நாட்டு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தந்து வருகின்றனர். பிற நாட்டு சட்டத்திட்டங்கள் பாதுகாப்பை மதிக்காமல் அவர்களது அணுகுமுறைகள் உள்ளன. நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு என்ற போர்வையில் நாடு கடந்த பல நெட்வொர்க்குகள் இருப்பது விஷயங்களை மேலும் சிக்கலாக்குகிறது. இந்த குழுக்கள் எல்லையை தாண்டி செயல்படுகின்றன, காலிஸ்தான் போன்ற பிரிவினை காரணங்களுக்காக வாதிடுகின்றன. இது தொடர்பான தங்கள் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுப்பதற்கு சர்வதேச தளங்களை பயன்படுத்துகின்றன. இவ்வாறு பல சவால்கள் இருந்தபோதிலும் India மற்றும் canada இடையே இருதரப்பு உறவுகள் மீண்டும் வலுவானால் மட்டுமே இருதரப்புக்கும் நல்லது என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இதை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதற்கு ராஜதந்திர அடிப்படையிலான திறந்தவெளி பேச்சுவார்த்தைகள் முக்கியமாகும். வழக்கமான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள், ராஜதந்திர ஆலோசனைகள் மற்றும் டிராக் உரையாடல்கள் முக்கியமானவை. விஷயங்களில் புரிந்துணர்வையும் ஒத்துழைப்பையும் எளிதாக்கும். மேலும் இரு நாடுகளிடையே உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்வது, கூட்டு விசாரணைகளை நடத்துவது மற்றும் தீவிரமயமாக்கலை எதிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்துவது போன்ற முயற்சிகள் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க உதவும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கலாச்சார பரிமாற்றம் மற்றும் கல்வி ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதன் மூலம் India மற்றும் canada மக்களிடையே அதிக புரிதல் மற்றும் பஞ்சாதாபத்தை வளர்க்கும் மாணவர் பரிமாற்ற நிகழ்ச்சிகள், கலாச்சார விழாக்கள் மற்றும் கல்விசார் கூட்டாண்மை, இருதரப்பு பொருளாதார வளர்ச்சி போன்ற முன்முயற்சிகள் இரு நாடுகளிடையேயான பிளவுகளை குறைக்கலாம். இதுபோன்ற அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதன் மூலம் இந்தியாவும் கனடாவும் வருகின்ற ஆண்டுகளில் மிகவும் நெகிழ்வான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் உறவை உருவாக்க முடியும் என்றும் வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.